Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்மளுடைய முதல் டியூட்டி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நான் காலையில் வந்து ஃபுல்லாக அங்கே எல்லாம் க்ளீன் பண்ணேன் மொட்டை மாடியில். இது பாருங்கள், அதாவது பனி நேரம் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த புல்லெல்லாம் விரித்து இதில் வந்து அடுப்பெல்லாம் வச்சு கங்கு போட்டு அதுக்கப்புறம் வந்து மட்டன் சிக்கன் அதெல்லாம் வந்து சுட்டு சாப்பிடுவாங்க. ராத்திரி விடிய விடிய கூட பண்ணுவாங்க. அவங்க மகன் கடைசியில் குளிர் முடிய தட்டியும் கொஞ்ச நா கொஞ்ச நாளாக பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் இப்போது எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி விடுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கேன். அதுக்கப்புறம் அந்த அடுப்பு எரிக்கிறது இதில் தான் வந்து உள்ள குழி மாதிரி இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு கறி கறியெல்லாம் போட்டு கங்கு போட்டு அதில் சுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டெல்லாம் விரிச்சிருந்தாங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நவுட்டியாச்சு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மழையில் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு, அதெல்லாம் வந்து எடுத்து காய போட்டு எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் இந்த சேர் இருந்துச்சு, சேரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கவர் பண்ணி மூடி போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் கடந்த குப்பை குப்பை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து அவங்க என்ன வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா நிறைய செடிகள் வந்து பட்டு போச்சு. இப்போ அவங்க என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணுமா. சூப்பர் மார்க்கெட்டு போய் சாமானை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மக வீட்டில் போய் பேக் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு வேலை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நகதாக்கு அவங்க மக வீட்டுக்கு போகலாம். வாங்க இப்போது டியூட்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பெட்டெல்லாம் எடுத்து நான் அங்கே சைடில் ஓரமாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கொஞ்சம் போல் இருக்குது, இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஈரமாக இருக்கிறத மட்டும் வெளியே போட்டிருக்கேன். இப்போ கீழே போயிட்டு காரை வந்து மாற்றி விடணுமா. அதான் கீழே போயிட்டு காரை வந்து ஸ்ட்ரெயிட்டாக விடுப்பா, ரெண்டு கார் விடுற மாதிரி பார்க்கிங்கை போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்து என் காரு வந்து கேம்ரி கார் வந்து ரெண்டு பார்க்கிங்கை வந்து குறுக்க மறைச்சாப்பில் தான் நான் போடுவேன். ஏன்னா வெளியில் ரொம்ப வெளியில் நீட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க பொண்ணு வராங்க போல இருக்குது, வேற ஒரு பொண்ணு. அப்போ அதனால் வந்து அவங்க காரை விடுறதுக்கு இடம் இருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக விட்டுட்டு போ அப்படின்னாங்க. அது அதையும் மாற்றி ஸ்ட்ரெயிட்டாக விட்டாச்சு. இப்போ நான் இந்த காரை எடுத்திருக்கோம்ல, இந்த காரில் இந்த காரை எடுத்த பிளேஸில் இருக்க தான் செய்யும். ஆனால் அது வந்து ஒரு ரெண்டு காரு தள்ளி வர்றதுனால அவங்க அவ்வளோ தூரம் நடக்க மாட்டாங்க. பக்கத்திலே விடுறதுக்கு தான் அவங்க வந்து எல்லாருமே விரும்புவாங்க. அதனால் அதையுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. சரி, இப்போ கடை சாமான் அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுட்டே இருக்காங்க. இப்போ நம்ம வந்து போயிட்டு என்னென்ன சாமான் என்ன ஏது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த நோம்பில் வந்து பெருசாக நான் கடைக்கு போகவே இல்லை. அதிகமான நோம்பு ஆரம்பத்தில் கடைக்கு போனேன், அதுக்கப்புறம் வந்து பெருசாக போகலை. எனக்குமே கடை சாமான்லாம் ஒன்றும் வாங்கலை. சரி, இப்போ அவங்க நிறைய சாமான் அனுப்பி விட்ருக்காங்க. என்னென்ன பொருள் அனுப்பி விட்ருக்காங்கன்னு பார்ப்போம்.
சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. பாருங்க, ஒரு காக்கா குருவி ஒன்றும் காணலை, ஒன்றுமே இல்லை. இந்த சிட்டுக்குருவியாவது இருக்கும், அதையுமே இல்லை. வெயில் நேரம் எங்கே தான் போச்சுன்னு தெரியல. அழகாட்டு பச்சை புல், புல் இல்லை, இது கார்பெட்டு. அழகாக இப்போ புல் மாதிரி அழகாக விரித்து ஜம்முன்னு ரெடி பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து இயற்கையாட்டு புல் வச்சு பார்த்தாங்க, அதெல்லாம் இங்கே அடிக்கிற வெயிலுக்கு வந்து பட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அவங்க இதே மாதிரி கார்பெட்டை விரிச்சிட்டாங்க. அதனால் இப்போ வந்து கார்பெட்டு அது பழசாக போகும்போது ஃபேடானா அதை மாற்றிடுவாங்க போல இருக்குது. இதுதான் பார்க்குறதுக்கு நல்லா ரம்மியமாக இருக்குது. ஒன்று போகல, உள்ளே போவோம். தர்பூசணி கொய்த்து கொடி, இதான் கொய்த்து கொடி. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. மேலே அந்த கருப்பு அது வரும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரெட்டு, ஒயிட்டு, க்ரீன். இதுதான் கொய்த்து கொடி. நாலு கலர் இருக்கும். இந்த ஆனியன் வந்து இது வந்து லோக்கலில் கிடைக்கல போல இருக்குது. எஜிப்திலேருந்து வரும் அந்த ஆனியன் கிடைக்கல. இது வந்து சைனா ஆனியன். இந்த பாண்டா படம் போட்டுருக்கலாம், சைனா இந்த எழுதியிருக்கு பாருங்க, சைனா எழுத்து, சைனாலேருந்து வருது. சரியான பெரிய சைஸாக இருக்குது. இப்போ வெள்ளரிக்காய் வேணுமா? வெள்ளரிக்காய் எங்கே இருக்குது? இந்தா இருக்குது வெள்ளரிக்காய். ரொம்ப பொடிசு பொடிசாக இருக்குது. சரி, ஏதாவது ஒரு பாக்ஸ். இது நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி இருக்க பார்ப்போமா? சரி, இது நல்லா தான் இருக்குது. இதை எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்தது வந்து தக்காளி, கேரட்டு, அதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. வாங்க, கத்திரிக்காய். கத்திரிக்காய் எல்லாம் பொடி பொடிசாக இருக்க கத்திரிக்காய். அவங்க வந்து பெரிய சைஸு கத்திரிக்காய் தான் எடுப்பாங்க இந்த மாதிரி. இது சரியில்லை, இதை எடுப்போம். ஓடா எப்பா, ரெண்டு கை வச்சா தான் வரும். ஓகே, கத்திரிக்காய் எடுத்தாச்சு. அடுத்தது கேரட்டு. கேரட்டு எங்கே இருக்குது? இந்த பக்கம் இருக்கு கேரட். ஓகே, இந்த பாக்ஸ் எடுத்துக்கிறோம். கேரட் எடுத்தாச்சு, கத்திரிக்காய் எடுத்தாச்சு, தக்காளி எடுத்தாச்சு. அடுத்தது வாழைப்பழம். வாழைப்பழம் பூடு. வாழைப்பழம் வந்து நாலே நாலு பீஸுன்னு எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பூடு எங்கே இருக்குது? பூடு இந்த பக்கம் இங்கே வச்சுருக்காங்க. இது பூடு அப்படியே பை தான். நல்லா இருக்கா? ஓகே தான். பூடு ஒரு பாக்கெட்டு.
அதுக்கப்புறம் வாழைப்பழம் இதாக இருக்குது. வாழைப்பழம் நாலு வாழைப்பழம் எடுக்கணும். அடுத்த முட்டை தட்டு, அதில் ஒரு ரெண்டு தட்டு. அப்புறம் அந்த சைடில் வந்து ஜர்ஜீர் பக்தூனஸ், இந்த கீரை ரெண்டு கீரையும் அப்படியே பச்சை சாப்பிட்றது தான். இவர்கிட்ட சொன்னால் எடுத்து வச்சிருவார். ஜர்ஜீர் பக்தூனஸ் ரெண்டு கட்டு ரெண்டு கட்டு எடுத்தாச்சு. அடுத்த முட்டை ரெண்டு தட்டு, உடையாத முட்டையாக பார்த்து எடுக்கணும். இது உடஞ்சிருக்கா? நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று எடுத்துக்கணும், ரெண்டு தட்டு. ஓகே. அடுத்தது ஃபைரி, பாத்திரம் வளர்க்குறதுக்கு உண்டான ஃபைரி எங்கே இருக்குது? நம்ம வரும்போது ஃபைரி முடிஞ்சு போயிடும். அன்னைக்கு வந்தேன், இந்த பக்கம் ஃபைரி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு பாருங்க காணலை. அதாவது சிங்கிள் பீஸ் கிடைக்கும். இந்த சைடில் எல்லாம் ஆஃபரு. இதெல்லாம் ரெண்டு ரெண்டு பீஸாக சேர்த்து சேர்த்து வச்சுருப்பாங்க ஆஃபரில். இதை போட்டு வச்சுருக்காங்களா ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருந்துச்சுன்னா அது ஸ்பெஷல் ஆஃபர். இதில் பாருங்கள் எல்லாமே ரெண்டு தான். அப்போ ஸ்பெஷல் ஆஃபரில் ஃபைரி பார்த்தேன், ஃபைரி அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு காணலை. சரி ஓகே, இப்போ சிங்கிள் பீஸ் தான் எடுக்கணும். அப்போ சிங்கிள் பீஸு அந்த பக்கம் போகணும். அடுத்தது வந்து கிளினிக்ஸ் வேணுமா. இது நம்ம டிஷ்யூ பேப்பர், டிஷ்யூ பேப்பர் வாங்கணும். அது ஒரு ரெண்டு பாக்ஸு. அது அவங்க வந்து ஜாப்ரியா டிஷ்யூ பாக்ஸ் தான் வாங்குவாங்க. அது இருக்கா? இந்தா இருக்குது. ரெண்டு பாக்ஸுனால் ஒரு இதில் அஞ்சு, அஞ்சு அஞ்சு பத்து. இது மட்டும் கொய்த்துக்காரங்களுக்கு வேகமாக காலியாயிரும். உருவி உருவி போட்டு அது பாட்டுக்கு சீக்கிரம் காலி பண்ணிடுவாங்க டிஷ்யூ பாக்ஸை. ஓகே, அடுத்தது ஜெய்தூன் எண்ணெய், ஜெய்தூன் ஆலிவ் ஆயில், அது இந்த பக்கம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நம்மளுக்கு எது எது எங்கே இருக்குன்னு தெரியாது. பல தடவை வந்ததுனால இப்போ பழக்கமாகி போச்சு. இப்போ இங்கே தான் இருக்கும் ஜெய்தூன். ஆளை காணலையே, எங்கே போனார்? இந்த பக்கம் இருக்கா? காலி ஆயிடுச்சு போல இருக்க. ஒரு நாலு பொருள் மட்டும் கிடைக்கல, மீதி எல்லாம் வாங்கியாச்சு. அந்த நாலு பொருள் வந்து சின்ன சூப்பர் மார்க்கெட்டுக்கு, அப்படி இல்லைன்னா சுல்தான், இந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல போய் வாங்கணும். இப்போ நம்ம இதை போய் கேஷ் கவுண்டரில் போய் பில்லை போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத பார்ப்போம். சுல்தானில் ட்ரை பண்ணுவோம்.
ட்ரை பண்ணிவிட்டு கிடைக்கலன்னா கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட வேண்டியதான். வாங்க இப்போ போய் பில்லை போட்டுட்டு வெளியே போகலாம். பொருள் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன். பில்லை போட்டாச்சு. பில்லு வந்து எத்தனை, பன்னிரெண்டு தினாரு சில்லறை வந்துச்சு. பன்னிரெண்டு தினார்னா கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு, ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துட்டு. அதாவது ஏதாவது பொருள் மிஸ்ஸிங் ஆகத்தான் செய்யுது எப்போதுமே. ஏதாவது ஒரு நேரத்தில் மட்டும்தான் வந்து ஃபுல்லாக எல்லா பொருளும் கிடைக்கிது. மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா வேறு கம்பெனி இருக்கும். ஆனால் வேறு கம்பெனி அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க, அதே கம்பெனி தான் வேணும்பாங்க. அதனால் நம்ம வந்து ச சமயத்தில் ஒத்துக்கிடுவாங்க, சமயத்தில் வந்து எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு அடம்பிடிப்பாங்க. அப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு கடையில் போய் நம்ம வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் அங்கே பார்த்தேன், இங்கே வந்து வேறு கம்பெனிகள் இருக்குது மற்ற சாமானில். ஆனால் அது வாங்கக்கூடாது. செய்தூன் எண்ணெய்னா அந்த எண்ணெய் தான் வேணும், அதே கம்பெனி தான் வேணும். செய்தூன் எண்ணெயிலே நிறைய கம்பெனி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து சுல்தானில் ட்ரை பண்ணுவோம். சுல்தானில் ட்ரை பண்ணிவிட்டு கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடலாம். இப்போ நம்ம நகதாக்கு வேறு போக வேண்டியிருக்கு. அங்கேருந்து பேக்கை வேறு எடுத்துகிட்டு வரணும். நோம்பு திறக்க வேறு நேரம் ஆகிட்டு போகுது. அதனால் டக்குன்னு எவ்வளோ சீக்கிரமாக வேலை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சுட்டு ஓடி போயிடலாம். வாங்க போவோம்.